இந்த வரிசை பார்த்துட்டோம். இப்போ இந்த வரிசை பார்க்கலாம். சாரி பக்காலேருந்து full power cut shut down, தான் ஒரு ஷார்ட்ஸும் போடல. இப்போ பார்க்கலாம். தால் ரா ஜபர் த இர் தர் தர், ஜ நூன் ஜபர் ஜ இன் ஜன் தர் ஜன் தர் ஜன் தர் ஜன் தர் ஜன் தர் ஜன். காஃப் தா ஜபர் க இத் கத் கத், ரா நூன் ஜபர் ர இன் ரன் கத் ரன் கத் ரன் கத் ரன் கத் ரன் கத் ரன். ஹ ஹுருஃபே முஸ்தாலியா. ஹ தால் ஜே ஹித் ஹித், தால் கல்கலா இத் அப்படி ஓதணும் இல்லைங்களா? கல்கலாவை அசச்சு இருமுறைகள் ஓதணும். ஹித் ஹித் ஹித். மீம் தால் ஜபர் ம இத் மத் ஹித் மத் ஹித் மத் ஹித் மத் அந்த மாதிரி ஓதணும். மீம் சீன் ஜபர் மஸ், ஜீம் தால் ஜேர் ஜி இத், ஏனென்றால் தால் கல்கலா ஜித் மஸ் ஜித் மஸ் ஜித் மஸ்ஜித் மஸ்ஜித் அந்த மாதிரி வந்து ஓதணும். காஃப் பா ஜேர், இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியா ப்ளஸ் இது பா கல்கலா. ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனாகவும் கல்கலாவை கல்கலா செஞ்ச இருமுறைகளும் ஓதணும். காஃப் பா ஜேர் கி இப் கிப் கிப் கிப். லா லாம் ஹ ஜபர் ல இஹ். இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியாவும் கிடையாது, கல்கலாவும் கிடையாது. ஆனால் இதோட பிறப்பிடமே கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதால கொஞ்சம் ஹெவியாக ஓதுற மாதிரி ஓதணும். ல ல அந்த மாதிரி வந்து ஓதணும். கிப் ல கிப் ல கிப் ல கிப் ல கிப் ல அந்த மாதிரி வந்து ஓதணும். பா சீன் ஜேர் பிஸ், தாரா ஜபர் தர் பிஸ் தர் பிஸ் தர் பிஸ் தர் பிஸ் தர் அந்த மாதிரி ஓதும். நூன் ஷீன் ஜே நிஷ், தாரா ஜபர் தர் நிஷ் தர் நிஷ் தர் நிஷ் தர் நிஷ் தர் நிஷ் தர் அந்த மாதிரி வந்து ஓதணும். ஹா மெலிதா ஹா காஃப் ஜே ஹிக் ஹிக் ஹிக். இது வந்து கல்கலா கிடையாது, அதனால கல்கலா செய்ய தேவையில்லை. ஹிக் மீம் தா ஜபர் ம இத் மத் ஹிக் மத் ஹிக் மத் ஹிக் மத் ஹிக் மத் ஹிக்மத் அந்த மாதிரி வந்து ஓதுறோம். இன்ஷால்லா ஷார்ட்ஸ் வீடியோஸும் வருது, லாங் வீடியோஸும் வருது.